அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அதிக செல்வ வளம் தரும் மந்திரங்கள் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முதலாவதாக, ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டுமென்றால் வாசல் படியில் நின்று கொண்டு கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்கவரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்க வாங்க இந்த மாதிரியான நிகழ்வு செய்ய வேண்டும். செல்வம் நிலைக்க விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும். வாங்குபவரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய்க்கிழமை ஹோரையில் நடப்பது நன்கு சிரேஷ்டமாக பார்க்கப்படுகிறது. வாசற்படியில் உரல், ஆட்டுக்கல், அம்மிக்கல் இவைகளில் உவன் நீங்கள் கண்டிப்பாக உட்காரக்கூடாது. இரவு நேரங்களில் பால், மோர், தயிர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்க கூடாது. எரியும் குத்து விளக்கை தானமாகவோ அணைய வைக்கக்கூடாது. தானமாகவும் கொடுக்கக்கூடாது. ஊதியம் அணையும் கூடாது. புஷ்பத்தால் அணைக்க வேண்டும். வீட்டில் யாரையும் சனியனே என்று திட்டக்கூடாது. எழவு என்றும் கூறக்கூடாது. அதிகமாக கிழிந்த துணிகளை உடுக்கக்கூடாது. துணிமணிகளை உடுத்தி கொண்டே தைக்கக்கூடாது. உப்பை தரையில் சிந்த வைக்கக்கூடாது. அரிசியை கழுவும் போது தரையில் சிந்தக்கூடாது. உங்கள் வீடுகளில் லட்சுமி கடாட்சம் தழைத்து செல்வம் பெருக வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாடவிடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுண்ணாம்பு வெற்றிலையை போடக்கூடாது. சுண்ணாம்பு இல்லாமல் வெற்றிலையை கண்டிப்பாக வெறும் வயிற்று போடவே கூடாது. ராமர் நாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு ஹனுமன் தேடி வந்து விடுவான். அங்கு அவனை கூப்பிட வேண்டிய அவசியம் கூட இல்லை. அதுபோலத்தான் ஸ்ரீ ராம நாராயணன் பெருமை பேசப்படும் இடத்தில், அவன் பாடல்கள் ஒலிக்கும் இடத்தில் அன்னை திருமகள் தானாகவே வந்து விடுவாள். ஆகவே இல்லந்தோறும் காலை வேளைகளில் வெங்கடேச சுப்பிரபாதமும் மாலை வேளைகளில் விஷ்ணு சக்கரநாமமும் ஒலிப்பது அவசியமாகும். அந்த வீடுகளில் செல்வச் செழிப்பு தானாகவே வந்து சேர்ந்துவிடும். வீட்டில் நெல்லி மரம் இருந்தால் லட்சுமி கடாட்சம் பெருகும். விஷ்ணு அம்சமாக நெல்லி மரத்தில் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்கள். நெல்லிக்கனிக்கு அரிபலன் என்பது பெயர் உண்டு. லட்சுமி குபேரருக்கு உரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளும் அணுக முடியாது. நெல்லி மரத்தடியில் கிடைக்கும் தண்ணீர் உவர் தண்ணி இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும். சுமங்கலி பெண்கள் பூர்ண கும்பம், மஞ்சள் குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை இலை, மாவிளை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை தீப இவை அனைத்தையும் லட்சுமிக்கு மிகவும் பிடித்தமானவர்கள்.
தினசரி துளசி மடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டும். பசுக்களுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலேயே கோடி புண்ணியம் தேடி வரும் எனும் போது அவற்றுக்கு தீவனங்கள் வாங்கி தந்தால் பூஜித்தால் பசுக்களிடம் குபேரன் குடிகொண்டிருக்கிறார். கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமமாக இருக்கிறது இந்த ஒற்றை வாழைப்பழம். செல்வம் நிலைத்து நிற்க நமது வீடுகளில் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம். சங்கு, நெல்லிக்காய், பசு சாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது சுபமான பலன்களை தரும். காலை எழுந்தவுடன் தனது உள்ளங்கைகள் பசு, கோவிலில் கோபுரம், இறைவன் திருவுருவப்படம் இவற்றை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். தினசரி விளக்கேற்றுவது சிறப்பு. செவ்வாய் மற்றும் வெள்ளிகளில் ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பு. விளக்கை அமர்த்துதல் அல்லது மலை ஏற்றுதல் என்று தான் சொல்ல வேண்டும். அணைப்பது என்று வார்த்தை உபயோகிக்கவே கூடாது. அது அமங்கல சொல்லாகும். விளக்கை தானாக மலையேற விடக்கூடாது. ஊதியம் அமர்த்தக்கூடாது. புஷ்பத்தினால் மட்டுமே அதனை மலை ஏற்ற கூடாது. அப்போ எப்படித்தான் சார் மலையேற்றுவது என்று தானே கேட்கிறீர்கள்? அப்படி கேளுங்கள். தீபத்தை எப்போதும் கல்கண்ட கொண்டு தான் அமர்த்த வேண்டும். சரியாக பண்ணுங்கள். வீட்டில் சண்டை சச்சரவு இருக்கக்கூடாது. அமங்கல சொற்கள் பேசவே கூடாது. மாலை ஆறு மணிக்கு திருவிளக்கு ஏற்றிவிட வேண்டும். ஊனமுற்றவர்களுக்கோ ஏழை மாணவர்களுக்கோ முடிந்த தர்மதானம் கண்டிப்பாக செய்யுங்கள். எந்த வீட்டில் சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் தரித்திரம் இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் எப்போதுமே பலவித ஊறுகாய்கள் குறைவின்றி இருக்கட்டும். எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவார்கள். வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு குங்குமம், தண்ணீர் வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்கள் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். எந்த பொருள்களை இல்லை என்று கூறக்கூடாது. எந்த பொருள் வாங்க வேண்டுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். எந்த குறையும் எண்ணி கண்ணீர் விடக்கூடாது. சர்ச்சை செய்யாத, சண்டையிடாத பெண்கள் வாழும் இடங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்கள். தயிர், அருகம்புல், பசு முதலியனவளை தொடுவது, நேர்மையாக இருப்பது, அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பதும், கோவிலுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் செல்வத்தை கொடுக்கும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.